Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
நாகர்கோவிலில் கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் பசிலியான் நசரேத், இடைத்தேர்தல் நடைபெறும் விளவங்கோடு தொகுதி வேட்பாளர் ராணியை ஆகியோரை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைவேற்றப்படும் திட்டங்களை அவர் பட்டியலிட்டு பேசினார்.
இந்த மாவட்டத்தில் சிறுபான்மை மக்கள் நிறைந்த மாவட்டமாக இருக்குது. அந்த சிறுபான்மை சிறுபான்மை மக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அரணாக பாதுகாக்கும். சிறுபான்மை மக்களை அரணாக பாதுகாக்கும். கண்ணை இமை காப்பதை போல சிறுபான்மை மக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதுகாக்கும் என்பதை உறுதி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். சர்வதேச சுற்றுலாத்தலம் விளங்கும் கன்னியாகுமரி விமான நிலையம் அமைப்பதற்கு நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து அதை பெறுவதற்குண்டான முயற்சி எடுப்பார். அதேபோல மீனவர்களை மீனவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பார். நாகர்கோயில் ஆசாரி பள்ளத்தில் உள்ள கன்னியாகுமரி அரசு மரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை விரிவான புற்றுநோய் மையம் அமைக்க அவர் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து அதை பெறுவதற்கு நடவடிக்கை எடுப்பார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் ஆராய்ச்சி கழகம் அமைப்பதற்கு அவர் கடுமையான முயற்சி எடுத்து அதையும் நிறைவேற்றி தருவார். தேர்தல் வாக்குறுதிப்படி கடலில் காணாமல் போகும் மீனவர்களை உடனடியாக கண்டுபிடிப்பதற்கு ஏதுவாக ஹெலிகாப்டர் தளம் அமைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து அதையும் பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுப்பார். கன்னியாகுமரி திருவனந்தபுரம் நான்கு வழிச்சாலை பணி விரைந்து முடிக்க மத்திய அரசை வலியுறுத்துவார். சென்னை நாகர்கோவில் இரு மார்க்கத்திலும் வந்தே பாரத் ரயிலை அனைத்து நாட்களிலும் இயக்க அவர் நாடாளுமன்றத்தில் உங்கள் சார்பாக குரல் கொடுப்பார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாணவர்கள் நலன் கருதி கடல்சார் கல்லூரி அமைப்பதற்கும் மத்திய அரசை வலியுறுத்துவார்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.